2-3 பேர் சொன்னாங்க பவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த அந்த ஒரு பொண்ணுடைய அண்ணன் சொன்னாப்ல, பவுண்டேஷன் என் பொண்ணுக்கு 6 மாதம், என் தங்கச்சிக்கு 6 மாதம் ஸ்ட்ராங் ஆகிட்டு அப்படின்னு சொன்னாங்க. பவுண்டேஷன் ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு எழுதி பார்த்துருங்க, விட்டுறாதீங்க, நல்ல வாய்ப்பு. அதான் உங்களை ஒரு ஆள் வந்து கையை பிடிச்சி இழுத்துட்டு போகணும். அப்போ இந்த தடவை நம்ம சைடில் பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்ட்ரென்த் அண்ட் டீமாக போட்டிருக்கோம். அப்போ அந்த டீம்ல நீங்கள் உள்ள வந்து விழுந்தாவே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன செஞ்சிடலாம், பாஸ் பண்ணிட்டு போயிடலாம். நல்லா இதை நல்லா யூஸ் பண்ணிடுங்க. அடுத்த ஆளுக்கு பார்த்தீங்கன்னா பின்னாடி பாஸ் பண்ண அடுத்த சக்ஸஸ் மேடம் வந்து உங்களுக்கு தான் பாஸ் பண்ணுறதுக்காண்டி இருக்கும். இந்த ஃபீல்டுக்குள்ள வந்துட்டோம், பின்வாங்குறதுக்கெல்லாம் வழியே கிடையாது, உட்காந்து படிச்சுட்டே இருக்க வேண்டியதான். அதில் ஒருத்தர் சொன்னாங்க ஏஜே தடை இல்லை அப்படின்னு சொன்னாங்க, இவ்வளோ வயசுல நான் அடிச்சேன்னு சொன்னாங்க. அது ஏஜ்லாம் ஒரு ஃபேக்டே கிடையவே கிடையாது. இப்போ ஒபாமா பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட் ஆகும்போது 47 வயசு. இப்போ ட்ரம்ப் இருக்காரு, பிரசிடென்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா 78 வயசு. ஏன்னா ரெண்டு பேருமே அமெரிக்கா பிரசிடென்ட். அவங்க எண்ணம் தான் முக்கியம், பிரசிடென்ட் ஆகணும். அப்போ ஏஜுங்கிறதெல்லாம் ஒரு ஃபேக்டே கிடையாது, எதுவுமே ஒரு ஃபேக்ட் கிடையாது. நம்ம எண்ணம் வந்து தெளிவாக இருந்தா நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்கும் யாருமே வரவே மாட்டாங்க. அதனால நம்ம தெளிவாக உட்காந்து எண்ணத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டு உட்காந்து நம்ம படிச்சுட்டே இருக்கணும், அதான் வேலை. பின்னாடி உள்ளவங்க என்ன பண்ணுங்க கேட்டீங்கன்னா பிவிக்கு நிறைய சால்வ் பண்ணி பாருங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நிறைய சால்வ் பண்ணி பாருங்க. இதே தான் நோக்கம், 24/7 நம்ம அதை தான் திங்க் பண்ணிட்டே இருக்கோம். நிறைய டிஸ்ட்ராக்ஷன் வரும், வராமல் இருக்காது. நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தோம்னா எந்த டிஸ்ட்ராக்ஷனும் வராது. இப்போ என்னுடைய லைஃப்ல நடந்த ஒரு மூமெண்ட்டை சொல்றேன். ஆக்சுவலாக எனக்கு லவ் மேரேஜ், லவ் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ ஒரு மெயின்ஸ் எழுதணும், மெட்ராஸில் உட்காந்து படிச்சுட்டு இருக்கேன். படிச்சுட்டு இருக்கும்போது கல்யாணம் கட்டணும் அந்த கான்சன்ட்ரேஷன் இல்லை எனக்கு. எப்படியாவது மெயின்ஸ் பாஸ் பண்ணணும், அதான் நம்ம எய்மு அப்படின்னு சொல்லிட்டு படிச்சுட்டு இருக்கேன். எனக்கு ஒரு குரு ஒருத்தர் உண்டு இந்த ஃபீல்டுக்கு. அவர் என்ன சொன்னாலும் கேட்பேன், ஏன்னா அவர் தான் இந்த ஃபீல்டுக்கு நமக்கு அறிமுகப்படுத்தி விட்டவர். அப்போ அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, மெட்ராஸ்க்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் பூ வச்சுட்டு போயிரு அப்படின்னு சொன்னார். சார் வேலையே இல்லை, எப்படி சார் பூ வைக்க முடியும், நான் வரல அப்படின்னு சொன்னார். ரொம்ப கம்பல் பண்ணிட்டாரு, வந்து பூ மட்டும் வச்சுட்டு போ, நீ டேட்டெல்லாம் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. சரி, அவர் சொல்ல நம்ம மறுக்க முடியாது. அப்போ சென்னையிலேருந்து வர்றேன், கரெக்டாக அந்த பூ வைக்கிற டேட்டுக்கு தான் வீட்டுக்கு போயிருக்கேன். எங்கள் மாமனார் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்டர், அவங்க வீட்டில் கொஞ்சம் வெல் செட்டில், நம்ம வீட்டில் வந்து வெல் செட்டில் கிடையாது, வேற மாதிரி ஃபேமிலி. அது அந்த கிளாஸு, நம்ம இந்த கிளாஸு, அப்புறம் ரிலீஜனும் வேற. ஆனால் அவங்களுக்கு ஒரு கொடுக்குறதுக்கு கொஞ்சம் மனசு இல்லை, பொண்ணை கொடுக்குறதுக்கு மனசு இல்லை. இருந்தாலும் பொண்ணு விருப்பப்படுதுன்னு சொல்லிட்டு அதுக்கு மரியாதை கொடுத்து என்ன செய்றாருன்னா கொடுக்குறாரு. பூவெல்லாம் வச்சாச்சு, ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிட்டு, முடிஞ்ச உடனே சாப்பிட்டுலாம் முடிச்சாச்சு. எனக்கு மெட்ராஸ் போகணும் ஒரே எண்ணம், டக்குன்னு போகணும், பரிச்சையில் போகணும் ஒரு எண்ணம். சுற்றி உட்கார வச்சுட்டாங்க நம்மளை. உட்கார வச்சுட்டு பூ வச்ச பிறகு டேட்டு சொல்லாமல் இருக்கக்கூடாது அப்படிங்காங்க. அவ்வளோ பேரும் நம்மளை டார்கெட் பண்ணுறாங்க. ஏன்னா எனக்கு அந்த டேட்டுக்கு வந்ததே ரொம்ப முக்கியம். நான் டேட்டு சொல்லவும் இல்லை, எங்கள் அப்பாட்ட ப்ரெஷர் கொடுக்காங்க. எங்கள் அப்பா வந்து பையன் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே நான் டேட்டு சொல்லவே இல்லை. டென்ஷன் ஆகிறாங்க அந்த வீட்டில் உள்ள எல்லாருமே, பயங்கர ப்ரெஷர் ஆகுறாங்க. இந்த ப்ரெஷரை நம்ம தான் ஹேண்டில் பண்ண போகிறோம். நம்ம நோக்கம் தெளிவாக இருந்தால் எந்த ப்ரெஷரையும் ஹேண்டில் பண்ணிடலாம். எனக்கு நோக்கம் எக்ஸாம் எழுதுற மட்டும் தான் நோக்கம். அதனால அவங்க சொன்னது எதுவுமே காதில் வாங்கலை. சாப்பிட்டு முடிச்சுட்டு வாரம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். அவருக்கு பயங்கர டென்ஷன், எங்கள் மாமனாருக்கு பயங்கர டென்ஷனு. பேல் சிட்டியில் ஏறணும், நைட்டு 8:30க்கு 8 மணிக்கு பேல் சிட்டி ட்ரெயின் தூத்துக்குடிலேருந்து சென்னை போகணும், அண்டர்சரில் தான் போவோம். அப்போ இவர் நமக்கு சாஃப்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறக்காண்டி என்ன பண்ணுறாருன்னா பொண்ணையும் கூட்டு வந்துட்டார். கொண்டு வந்து கூட்டு போய் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வேலை பார்க்கணும் பாருங்க, கல்யாணம் முடிக்கணும் முடிங்க, என்னன்னாலும் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்ம வண்டியில ஏற்றி விட்டார்.
சரியான கூட்டம் அன்னைக்கு. எனக்கு டக்குன்னு வார்த்தை என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா, மெட்ராஸ் உங்க சொந்தக்காரங்க யாரு இருக்காங்கன்னா நிறைய பேர் இருக்காங்கன்னு சொன்னான். சொன்ன உடனே அதுல ரொம்ப க்ளோஸ் யாருன்னு கேட்டாங்க, மாமா வீடு இருக்கு அப்படின்னு சொன்னான். உடனே நான் இறங்கி மாமனார் வீட்டில் விட்டுட்டு நான் பாட்டு, அவங்க மாமா வீட்டில் விட்டுட்டு நான் பாட்டில் பரிச்சையில் போயிட்டேன். அப்போ நம்ம நோக்கம் தெளிவாக இருக்கும்போது எந்த டிஸ்ட்ராக்ஷன் வராது. நம்ம அதை காது கொடுத்து கேட்டாதான் அது நம்மளை அஃபெக்ட் பண்ணும். இது வந்து நம்ம ஒன் சைடாக பேசுற மாதிரி இருக்கலாம், அவங்க சொல்றதுக்கெல்லாம் செவி சாய்க்காத அளவு கூட இருக்கலாம். ஆனால் நம்ம நோக்கம் என்னன்னா எக்ஸாம் பாஸ் பண்றது தான். அதனால பின்னால் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா எக்ஸாம் படிக்கும்போது உங்களுக்கு எந்த டிஸ்டன்ஸும் வரக்கூடாதுங்க, எதுவுமே வரக்கூடாது. நான் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கும் எனக்கு வந்து ஒரு 300 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான். வாரத்துக்கு ஒரு நாள் தான் வீட்டுக்கு போவேன். அது துணி துவைக்க தான் போவேன். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வந்து என்ன ஏசிட்டே இருப்பாங்க, வேலைக்கு போகக்கூடாதுன்னு ஒரு காரணத்தில் படிச்சுட்டு இருக்கேன் அப்படிம்பாங்க. ஆனால் எங்கள் அப்பா என்ன புரிஞ்சுக்கிட்டாரு, அவருக்கு மட்டும் மதிப்பு கொடுத்துக்கிடுவேன். ஆனால் வேலை கிடைச்சப்பறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அதை மாற்றி பேசுவாங்க. அதனால நம்ம அந்த படிக்கிற காலத்துல யாரு சொல்றதையும் காதுல வாங்க, நம்ம வீக்கா இருந்தா தான் எல்லாரும் சொல்றதையும் காதுல வாங்குவோம். நம்ம ஸ்ட்ராங்கா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், யாரு சொல்றதையும் காதுல வாங்க மாட்டோம். அதனால நீங்க உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கேரக்டர் ஒரே ஒரு கேரக்டர் தான் இருக்கணும், ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்க தான் அந்த ஃபீல்டே சூஸ் பண்ணுவாங்க. எல்லாராலையும் சூஸ் பண்ண முடியாது. நீங்க பாத்துருக்கலாம், படிக்க வரும்போது நிறைய பேர் இருப்பாங்க, 100 பேர் ஒரு 300 பேர் கிட்ட இருப்பாங்க. கடைசியில் டிராவல் பண்ற பாருங்க, கொஞ்சோண்டு பேர் தான் இருப்பாங்க. ஸ்ட்ராங்கஸ்ட் பீப்புள் மட்டும் தான் அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ங்கிறத ஒன்று சூஸ் பண்ணுவாங்க. எல்லாராலையும் சூஸ் பண்ண முடியாது. அதனால பின்னாடி உட்காந்துருக்க எல்லாருமே ஸ்ட்ராங்கஸ்ட் பீப்புள் தான். ஆனால் நம்மளோட குறைய ரெக்டிஃபை பண்றதுக்கு ஒன்லி என்ன பண்ணா டெஸ்ட் பேஜ் நல்லா யூஸ் பண்ணணும். டெஸ்ட்ல நமக்கு என்ன மிஸ்டேக் வருதோ அதை ரெக்டிஃபை பண்ணிட்டே இருக்கணும். நான் அடிக்கடி சொல்லுவேன், அந்த செஞ்ச மிஸ்டேக்கே திரும்ப திரும்ப செஞ்சுட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், அவன மாதிரி முட்டாள் உலகத்திலேயே கிடையாது. ஆனா புதுசு புதுசா நிறைய மிஸ்டேக் செய்யறான்னு வச்சுக்கோங்களேன், அவன மாதிரி புத்திசாலி உலகத்திலேயே கிடையாது. நிறைய மிஸ்டேக் பண்ணணும், ஆனா செஞ்ச மிஸ்டேக் விடக்கூடாது. இதுக்கு தான் சொல்லுவாங்க, நீங்க படிக்கும்போது பார்த்துருப்பீங்க, சில ஃபார்முலா ஒன்று பார்த்துருப்பீங்க, வேலை பார்த்தா வெள்ளக்காரமாய் வேலை பார்க்கணும்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? வெள்ளக்காரமாய் வேலை பார்க்கணும்னா நானும் அதுக்கு மீனிங் தேடினேன். வெள்ளக்காரமாய் வேலை பார்க்கணும்னா என்ன அர்த்தம் கேட்டா, சுறுசுறுப்பா வேலை பார்க்கணும், ஸ்மார்ட் ஒர்க்கா வேலை பார்க்கணும், அப்படி எந்த மீனிங்குமே கிடையாது. வெள்ளக்காரனமாய் வேலை பார்க்கணும், அவன் செஞ்ச மிஸ்டேக் திரும்ப செய்ய மாட்டான். அது ஒண்ணுதான் ஃபார்முலா. நீங்க வரலாறு எல்லாரும் படிச்சிருப்பீங்க. 1930ல பாத்தீங்கன்னா சட்டமறுப்பு இயக்கம் நடக்கும். ஸ்டார்டிங்ல காந்தி ஒரு 78 பேரோட ஆரம்பிப்பார். மார்ச் 12ஆம் தேதி. ஏப்ரல் 6 ரீச் ஆகும்போது மாஸ் பீப்புள், ஏகப்பட்ட பீப்புள் உள்ள போயிருவாங்க. அவனுக்கு அப்பதான் ஸ்ட்ரைக் ஆகுது, ஒரு தனியா நடக்க விட்டோமே, இவ்வளவு பீப்புள் கூட்டிட்டாங்களாம்மா. நெக்ஸ்ட் மூவ்மெண்ட் பாருங்க, காந்தியுடைய movement, quit India movement. August 8 announce பண்ணுவார். 9ஆம் தேதி காலையில அவ்வளவு பேர் அரெஸ்ட். செஞ்ச தப்பு திரும்ப வராது. 1857 ரிவோல்ட்ல இந்து முஸ்லீம் ஒற்றுமையா இருப்பாங்க. வங்க பிரிவினர் ரெண்டு பேரும் பிரிச்சு விட்டுருவாங்க. நீங்க அவன் ஸ்டோரி எல்லாத்தையுமே பார்க்கலாம். பிரிட்டிஷுடைய ஸ்டோரி படிக்கும்போது ஒவ்வொரு பாயிண்ட்டும் படிங்க, செஞ்ச தப்பு திரும்ப செய்ய மாட்டான். அப்ப அதே மாதிரி தான் நம்ம டெஸ்ட் போடும்போது ஒரு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல ஒரு தப்பு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடி உள்ளவங்க சொல்றேன், ஒரு தப்பு வருதுன்னா வீட்டில் போய் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் சாப்டர் எடுத்து ஃபுல்லா போட்டு பார்த்துடணும். மறுநாள் அந்த கொஸ்டின் வருதுன்னா தப்பு விடக்கூடாது. அடுத்த நாள் ஒரு கணக்கு போடுறீங்க, பாலிட்டியில ஒரு தப்பு வருது, பாலிட்டி ஃபுல்லா எடுத்து பார்த்துடணும், அந்த தப்பு வரக்கூடாது, செஞ்ச தப்பு வரக்கூடாது. அப்படி நீங்க உங்க செஞ்ச தப்பு வராம பார்த்துக்கிட்டே இருந்தாவே உறுதியா டாப்பர் ஆயிருவீங்க. அது ஓட்டப்பானையில தண்ணி பிடிக்கிற மாதிரி தான். ஓட்டப்பானையில ஒரு ஓட்டை இருக்கும், அந்த ஓட்டையை கண்டுபிடிச்சு அடைச்சிடணும். ஏன்னா பிறகு இன்னொரு ஓட்டை வரும், அதையும் அடைச்சிடணும். இன்னொரு ஓட்டை வரும், அதையும் அடைச்சிடும். அப்படியே ஓட்டையை அடைச்சிட்டே இருந்தாவே தண்ணி என்ன செஞ்சிடும், நிரம்ப ஆரம்பிச்சிடும். அப்போ அதே மாதிரி தான் டெஸ்ட் போடுற மாதிரி ப்ராக்டிஸ் எதுவுமே கிடையாது. அதனால டெஸ்ட் ஒன்று தான் உங்களுக்கு வெப்பன். ஏன்னா நிறைய பேர் டைவர்ட் பண்ணுவாங்க, இப்படி படிக்கணும் அப்படி படிக்கணும்பாங்க, அதெல்லாம் கிடையாது. ஒரு லெவல் தாண்டின பிறகு நமக்கு டெஸ்ட் பேஜ் மட்டும் போதும். அதனால துணிஞ்சு உட்காந்து படிங்க, நெட்ஒர்க்கை அந்த அட்மாஸ்பியரை கூட்டிக்கிடுங்க. இப்போ நம்ம இன்ஸ்டியூட்லேயே பார்த்தீங்கன்னா 24x7 open கொடுக்குற காரணம் என்ன கேட்டிங்கன்னா அந்த அட்மாஸ்பியர்காண்டி தான். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தான் அந்த அட்மாஸ்பியரை யூஸ் பண்ணிவிடுங்க. ப்ரிலிம்ஸ் படிக்கிறவங்க, மெயின்ஸ் படிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எதை பார்த்தாலும் எழுத தெரியும்.
நமக்கு சில வாய்ப்புலாம் பார்த்தீங்கன்னா ஒன்று மூடுனா தான் பெரிய வாய்ப்பே கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், ட்ரம்புடைய பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குது. அமெரிக்கா பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து ஒரு டேரிஃப் வார் அனௌன்ஸ் பண்ணாரு. 25% சொன்னாரு, திரும்ப ஒரு 25% சொன்னாரு. ஆகஸ்ட் 27 அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்தியா என்ன செய்யும் சொன்னாங்க. தூத்துக்குடியில இருந்து பார்த்தீங்கன்னா 5000 கோடி சரக்கு ரிட்டர்ன் ஆகுது, மீன் ஏன்னா நிறைய ரிட்டர்ன் ஆகுது. அப்போ ஒரு கதவே மூடுன மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட்டா ஒரு பிளான் போடுறாங்க. யார் கூட ரிலேஷன் போடுறாங்க? ரஷ்யா கூட இன்னும் கொஞ்சம் ரிலேஷன் போடுறாங்க. 5% டாக்ஸ் இன்னும் கொஞ்சம் குறைக்கும். சைனா கூட ரிலேஷன் பண்றாங்க. ஜப்பான் கூட பார்த்தீங்கன்னா நேற்று ஏகப்பட்ட கோடி அக்ரிமெண்ட் போட்டு வந்திருக்காங்க. இப்போ சைனா அமெரிக்கா மட்டும் நம்பிட்டு இருக்கோம், அதை க்ளோஸ் பண்ணிட்டான். அப்போ மிகப்பெரிய கதவு நமக்கு திறந்திருக்கு. அப்போ உங்களுக்குமே ஒரு எக்ஸாம் நீங்க விட்டுட்டீங்கன்னா அதை விட பெரிய எக்ஸாம் உங்களுக்கு வரும். நீங்க அதை விட்டுட்டேன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு கூடாது. வாய்ப்பை நம்ம என்ன செய்யணும், பயன்படுத்திக்கிடணும். நம்ம மெயின்ஸ் படிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எந்த வார்த்தை பார்த்தாலும் எழுதி பார்க்கணும். ஏதாவது ஒரு வார்த்தை இருக்குது, இல்லை TNPSC இருக்கா எழுதி பாருங்க. அதை வச்சு ஒரு 15 வார்த்தை எழுதுற மாதிரி ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணுங்க. அது ட்ரம்ப்னு இருக்கா ஒரு 15 வார்த்தை, ட்ரம்ப் வந்து டேரிஃப் வார் போடுறாரு, ட்ரம்ப் வந்து அமெரிக்கா பிரசிடென்டா இருக்கிறாரு, ட்ரம்ப் வந்து இப்படி இருக்காரு, ஒரு 15 வார்த்தையை கொண்டு ஒரு சென்டென்ஸ் மேக்கிங் எழுதுற மாதிரி எதை நினைச்சாலும் திங்க் பண்ணிட்டே இருக்கணும். நான் ஒரு மெயின்ஸ் எழுதும்போது ஒரு கொஸ்டின் கேட்கறான். அப்பதான் செல்போன்ல பார்த்தீங்கன்னா டச் ஸ்கிரீன் வந்திருக்கு. டச் ஸ்கிரீனை பத்தி எழுது 10 மார்க் கொஸ்டின்ஸ். டச் ஸ்கிரீனை பத்தி 10 மார்க் என்ன எழுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கேன். பாயிண்டே வரல. வெளியே வந்து பார்த்தா அந்த டச் ஸ்கிரீனுக்கு உள்ள ஒரு கெமிக்கல் வச்சிருக்கானா, அது நம்மளுடைய ப்ரெஷர், பிளட் ப்ரெஷர் வந்து அதில் அமுக்கும் போது தான் கை இதாகுது அப்படின்னு எனக்கு ஒரு தியரியே இருக்குது. அப்ப நீங்க எது பார்த்தாலும் போன வருஷம் யூபிஎஸ்சியில் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்ராக், இந்த நம்ம நிறைய ஆட்டம் போயிட்டு வந்திருப்போம் டோல்கேட்ல, ஃபாஸ்ட்ராக் பத்தி 15 மார்க்ல கேட்டிருக்கான். அப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னன்னா எந்த வார்த்தை இருந்தாலும் சென்டென்ஸ் மேக்கிங்கா எழுதணும். என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸை விட மெயின்ஸ் ஈஸி. ஆனா நம்மளுடைய ஆப்ரேஷன் எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா ப்ரிலிம்ஸ் போடுற எஃபோர்ட்டு மெயின்ஸ் போட மாட்டோம். ஒரு லெவலுக்கு அப்புறம் போதும் எழுதிட்டு எழுதிட்டு வருவோம் அப்படின்னு நினைப்போம். ஆனா மெயின்ஸ் தான் ஈஸி. மெயின்ஸ் வந்து ஃபேக்ட் இல்லாம சமாளிச்சிடலாம். ஆனா ப்ரிலிம்ஸ் அப்படி கிடையாது, எல்லாத்தையும் படிச்சாகணும். மெயின்ஸ்ல பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு 9 யூனிட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு யூனிட்டும் மாத்தி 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 எழுதிக்கலாம். ஏன்னா பாலிட்டி படிச்சதை பாலிட்டி கொண்டு ஹிஸ்டரியில் எழுதலாம், ஹிஸ்டரியில் உள்ளதை பாலிட்டியில் எழுதலாம். இப்போ இப்பதான் கொஸ்டின் கேட்டிருக்கேன். இந்த யூபிஎஸ்சி கொஸ்டின்லேயே ஃபர்ஸ்ட் பேப்பர்ல மாடர்ன் இந்தியாவில் எத்திக்ஸ் வந்து கேட்டு வச்சிருக்கோம் ஒரு கொஸ்டின்ஸ். அப்போ நமக்கு வந்து எல்லா பேப்பரையும் முடிச்சாதான் அது ஈஸின்னு தெரியும். ஆனா நம்ம ஆளுக்கு என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னா முதல் பேப்பர் படிக்கும் போது டஃப்னு நினைச்சு விலகிடுறாங்க. அதனால எல்லாருமே மெயின்ஸ் உட்காந்து படிங்க, விடாதீங்க. வாய்ப்பு இருந்தால் தான் எல்லாருமே அவங்க திறமையை காட்ட முடியும். அம்மா பார்த்தீங்கன்னா ரயில்வேலையும் 30,000 வேக்கண்ட் வரப்போகுது. எல்லா எக்ஸாமும் எழுதுங்க, ஆனா ஒரு எக்ஸாம் மட்டும் படிங்க. போட்டுட்டு எல்லா எக்ஸாம் வந்து தன்னைத்தானே மோட்டிவேட், செல்ஃப் டவுட்டுங்கிறது எல்லாருக்கும் இருக்க தான் செய்யும். எனக்கு இல்லாம இருக்குமா, உங்களுக்கு இல்லாம இருக்குமா, எல்லாருக்குமே இருக்கும். அதை ஓவர் கம் கொண்டு வரதுன்னா எக்ஸாம் எழுதுறது தான். எக்ஸாம் எழுதிட்டே இருந்தா நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். நாங்க எழுதும்போது பார்த்தீங்கன்னா TNPSC pan பண்ணிட்டான், எஸ்எஸ்சியை பேன் பண்ணிட்டான், VRS ஒரு ஸ்கீம் 97ல அறிமுகம், வாலண்டரி ரிட்டைர்மெண்ட் ஸ்கீம் சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் அறிமுகப்படுத்துறாங்க. எல்லா எக்ஸாமும் பேன் பண்றான். அந்த டைம்ல எங்களுக்கு கதவு திறந்து விட்டது ரயில்வே. அப்ப ரயில்வே எக்ஸாம் எழுதுறோம், ரயில்வே எக்ஸாம் கால்ஃபர் பண்ணிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி கால்ஃபர் இருக்காது. இப்போ பாத்தீங்கன்னா இந்தியா முழுவதும் ஒரே எக்ஸாம். நாங்க எழுதும்போது 15 சோன் இருக்கு. இப்போ 17 சோனு. 15 சோன்லையும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கால்ஃபர் இண்டிவிஜுவல் கால்ஃபரா இருக்கும். ஸ்டேஷன் மாஸ்டர் ஒரு கால்ஃபர் இருக்கும், குட்ஸ் கார்டு ஒரு கால்ஃபர் இருக்கும், டிக்கெட் கலெக்டர் ஒரு கால்ஃபரா இருக்கும். எல்லா எக்ஸாம் அப்ளை பண்ணுவோம். ஒரு வருஷத்துல ஒரே ஒரு வாரம் தான் நான் பரீட்சை எழுதாம இருந்தேன். எழுதும் போது என்னன்னா தன்னைத்தானே மோட்டிவேட் பண்ற மாதிரி இருக்கும். நீ எழுதாம இருக்கக்கூடாது, எல்லா எக்ஸாமும் எழுதணும். இந்த ஃபீல்டுக்குள்ளேயே டிராவல் பண்ணிட்டு இருக்கும். இந்த ஃபீல்டில் எவ்வளவு பொறுமையா இருக்கீங்களோ அதுக்கு தான் என்ன வரும்னா சக்சஸ் வரும்.
நல்லா துணிஞ்சு படிங்க. துணிஞ்சு இருக்கிறவங்க மட்டும் தான் அந்த ஃபீல்டை சூஸ் பண்ணுவாங்க. இல்லை நீங்க நினைச்சாதான் உங்க கவலை வந்து உங்களை அஃபெக்ட் ஆகும். அதான் ஒரு பொண்ணு முதல் எடுத்தோன்னு ஒரு பொண்ணு பேசுனாங்க, நம்ம என்ன தேடுறோமோ அதுவும் நம்மளை தேடும். நீங்க நல்லா கவனிச்சு பார்க்கலாங்க. நீங்க இன்னைக்கு ஒரு சட்டை எடுக்கணும்னு நினைக்கிங்க, ஒரு பிங்க் கலர்ல ஒரு ஷர்ட் எடுக்கணும்னு நினைக்கிங்க, உங்க முன்னாடி பாருங்க பிங்க் கலர் சட்டை போட்டவனா போயிட்டு இருப்பான். ஒரு பைக் வாங்கணும்னு நினைப்பீங்க, ஒரு புல்லட் வாங்கணும்னு நினைப்பீங்க, அன்னைக்கு பாருங்க உங்க புல்லட் உங்க கண்ணில் மாட்டிட்டே இருக்கும். எல்லா புல்லட்டும் நம்ம என்ன தேடுறோமோ அதுவும் நம்மளை தேடிட்டே தான் இருக்கும். அதனால நீங்க தேடுறதை கரெக்டா தேடுங்க, உங்களை குறைச்சி எடை போடாதீங்க. இப்போ சவுத்துல உள்ள ஆட்கள் நான் ஸ்டடி பண்ணது என்ன கேட்டீங்கன்னா, தன்னைத்தானே குறைச்சி எடை போட்டுக்கிறாங்க. நம்ம அந்த குரூப் 4 தான் லாய்க்கி, குரூப் 2 தான் லாய்க்கி, குரூப் 1க்கு நம்ம எல்லாம் லாய்க்கி இல்லைங்க. அது மிகப்பெரிய தப்பான விஷயம். ஏன்னா 1-2 ஆளுக்கு மட்டும் தான் ஸ்ட்ராங்கா ஓகேங்கிற மாதிரி நம்ம சர்வே பண்ணல பார்த்தேன். அதனால எல்லாருமே எழுதுங்க. நீங்க உழைக்கிறது உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்க ஜென்ரேஷன் அதை தாண்டி போகும். நீங்க ஒரு டிபார்ட்மெண்ட்ல வேலைக்கு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க ஜென்ரேஷன் அதை விட மேல வேலைக்கு போகணுமாங்க. நீங்க எல்லாத்துக்கும் சேர்த்து தான் பாக்குறீங்க. நீங்க வேலைக்கு போனீங்கன்னா உங்க அண்ணன் பையன், சித்தி பையன், எவனாட்டு ஒருத்தன் வந்து உங்களை ஒரு ரோல் மாடலை வச்சு படிச்சு வேலைக்கு போயிட்டே இருப்பாங்க. அதனால அழுத்தி படிங்க, யாரு சொல்றதையும் கேட்காதீங்க. அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி யார் சொல்றதும் நீங்க கான்ஃபிடண்டா உட்காந்து படிங்க, யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஒரு லெவலுக்கு அப்புறம் உங்களை தண்ணி தெளிச்சு விடுவாங்க. இவன் சொல்ல மாட்டான் சைக்கோ அப்படின்னு சொல்லி தண்ணி தெளிப்பாங்க. அந்த தண்ணி தெளிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நீங்க பாஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். உங்களை யாருமே கண்டுக்க கூடாது, உங்களை யாருமே எதிர்பார்க்க கூடாது. நீ படிங்க படிங்க படிங்க, ஒரு லெவலுக்கு எதிர்பார்க்கறத விட்டுருவாங்க. அப்பதான் நம்ம நல்லா படிக்க போறோம். நம்ம அந்த லெவலுக்கு நம்ம வந்துடணும். வந்து உட்காந்து படிச்சுட்டு படிச்சு சம்பளம் வாங்கி யார் கொடுக்க போறோம்? ஃபேமிலிக்கு தானே கொடுக்க போறோம். அப்போ அந்த அந்த அடை காக்கிற காலத்தை கரெக்டாக இருந்துக்க வேண்டியது. அதனால நல்லா படிங்க, படிப்பு மட்டும் தான் முக்கியம். என் ரூம்லலாம் படிக்கும்போது இப்பவும் நம்ம பரீட்சை எழுதலே தவிர உங்க கூட தான் டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். என் ரூம்லலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எழுதி போட்டிருப்பேன், படித்தால் வேலை, படித்தால் வேலை, படித்தால் வேலை எழுதி. அதை பார்க்கும்போதே நமக்கு ஒரு வைப்ரேட் ஆகும். எவன் கையும் பிடிக்க வேண்டாம், காலையும் பிடிக்க வேண்டாம், படிச்சா நமக்கு வேலை. அப்போ ஃபால்ட் யார் மேல இருக்குது? நம்ம மேலதான் இருக்கு. அக்செப்ட் ரெஸ்பான்சிபிள். எதா இருந்தாலும் நான் தான் அதுக்கு காரணம் அப்படி நீங்க நினைங்க, அடுத்த லெவலுக்கு நீங்க போயிருவீங்க. நம்ம ஆனா ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுவோம், காரணத்தை வேற இடத்துல சொல்லிடுவோம். English tough, Tamil tough, reasoning சேர்த்துட்டான், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, எல்லாத்துக்கும் நம்ம தான் காரணம் அப்படின்னு வைங்களேன். ஆட்டோமேட்டிக்கா நம்ம காரணம் சொல்லவே மாட்டோம். நம்ம கால் வந்து கல்லுல இடிச்சிருவோம். நம்ம என்ன சொல்லுவோம், கல் இடிச்சிட்டுமோ, காலை கொண்டு கல்லு சும்மா கிடக்கும், நம்ம தான் போய் இடிப்போம். ஆனா அப்படி சொல்லி பழகிருப்போம். நீங்க அதை ஒரு நான் இப்போ கொஞ்ச நாள் அதை சர்வே பண்ணிட்டு இருக்கேன், நம்ம தான் ரெஸ்பான்சிபிள் அப்படிமே. இடையில பார்த்தீங்கன்னா ஒரு பையன் ஒரு கண்ணாடி இன்ஸ்டியூட்ல பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் மேலே ஒரு கண்ணாடி இருக்குது, அதை தூக்கி கொண்டு வைக்கான், உடச்சிட்டான். அந்த கண்ணாடி முந்த நாள் தான் 9,000 கொடுத்து வாங்கியிருக்கோம், மறுநாள் உடச்சிட்டான். உடைக்கும் போது கோபம் வருமா வராதா? பயங்கர கோபம் வருது. வந்த பிறகு நம்ம என்ன சொல்லுவோம், தூக்கி வைக்கிறவங்க உடச்சிட்டான்னு சொல்லுவோம். ஆனா தூக்கி வைக்க சொன்னது யாரு? நம்ம தான். அப்ப தெளிவான ஆள்கிட்ட சொன்னா உடச்சிருக்க மாட்டாங்க. அப்ப நம்ம தான் காரணம் சொன்னா அந்த தப்பு அடுத்த தடவை வராது. இன்னொரு நாள் மேல நீங்க தப்பு போட்டீங்கன்னா, இப்ப கிஸ்டி வரமாட்டேங்கன்னா நீங்க அதுக்கு எஃபோர்ட் போடுங்க. நான் சின்ன வயசுல கிஸ்டி எனக்கு தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. பாலிட்டி வரலன்னா பாலிட்டிக்கு எஃபோர்ட் போடுங்க. அதனால எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தான் சொல்லி அக்செப்ட் பண்ணுங்க. அடுத்த லெவலுக்கு இம்ப்ரூவ் பண்ணுங்க, விட்டுறாதீங்க. லைஃப் இதோட நிப்பாட்டிடா பாஸ் பண்ண எல்லாருமே அடுத்த லெவலுக்கு போங்க. நிறைய பேர் ஆக்ரோஷமா இருக்கீங்க, படிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க, ஆக்ரோஷமா இருக்கீங்க. அடுத்த லெவல் போங்க. குரூப் 1 லெவலுங்கிறது வேற லெவல். நீங்க ப்ரொமோஷன்ல போனீங்கன்னா, இந்த லெவலில் போனீங்கன்னா இன்னும் 10 வருஷத்துக்கு மேல ஆகும். இந்த லெவலில் நீங்க போய் அந்த லெவலில் ரீச் பண்றதுக்கு என்ன ஆகும், 10 வருஷத்துக்கு மேல ஆகும். டேரக்டா போனா மட்டும் தான் மதிப்பு. நீங்க ப்ரொமோஷன்ல போனா எதுவுமே மதிக்கவே மாட்டாங்க. அல்ல டேரக்டா போங்க. டேரக்டா போனா தான் கெத்தா இருக்க முடியும். ப்ரொமோஷன்ல போறவங்க எல்லாருக்கும் வளைஞ்சு கொடுத்து போற மாதிரி இருக்கும். அதனால குரூப் 1 உட்காந்து படிங்க, விட்டுறாதீங்க. Thank you.